திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் சாமி தரிசனம் செய்த நடிகை ஜான்வி கபூர். பிரபல நடிகை போனி கபூர் ஸ்ரீதேவியின் மகள் ஜான்விகபூர் இன்று திருப்பதி கோவிலில் ஏழுமலையானை வழிபட்டார். சாமி தரிசனத்திற்காக நேற்று மாலை திருப்பதி மலைக்கு வந்த அவர் இன்று விஐபி பிரேக் தரிசனம் மூலம் கோவிலுக்கு சென்று ஏழுமலையானை வழிபட்டார். பின் அவர் கோவில் ரங்கநாயக மண்டபத்தில் தீர்த்த பிரசாதங்களை பெற்றுக் கொண்டார். ஜூனியர் NTR கதாநாயகனாக நடிக்கும் தெலுங்கு திரைப்படமான தேவாரா திரைப்படத்தில் ஜான்விகபூர் கதாநாயகியாக நடித்து இருக்கும் நிலையில் அவர் திருப்பதி மலைக்கு வந்து ஏழுமலையானை வழிபட்டது குறிப்பிடத்தக்கது. இன்று அவருடைய தாயார் நடிகை ஸ்ரீதேவியின் பிறந்த நாள். தாய் ஸ்ரீதேவியுடன் தான் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை ஜான்விகபூர் தன்னுடைய இன்ஸ்டா பக்கத்தில் பதிவிட்டு இருக்கிறார்.